கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெர்ட்ரண்ட் ரசல் என்ற பிரபல நாத்திகர் சிறு வயதிலே சிறந்த கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்து பக்தி நெறியிலே வளர்க்கப்பட்டவர். அநேக வருஷங்கள் அவர் சிறந்த பக்தி உள்ள அந்த குடும்பத்திலே இருந்து வேதாகமத்திலே அநேகத்தை கற்றுக்கொண்டார். ஆனால் பிற்காலங்களிலே அவர் கடவுளை மறுதளிக்கிறவராகி, நான் ஏன் கிறிஸ்தவனாய் இல்லை என்று ஒரு புத்தகத்தை வேறு எழுதி அது பல சர்ச்சைகளை தோற்றுவித்தது. அநேகர் அதை நம்பவும் செய்தார்கள். பிரபலமான விவாதங்களை நடத்தி கடவுள் இல்லை என்பதை அவர் ஆணித்தரமாக சொல்லி வந்தார். ஆனால் அவர் மரிக்கும் தருவாயில் அவருக்கு அருகில் இருந்த அவருடைய மகள் கேத்ரின் டெமிட் என்பவர் இப்படி சொன்னார்: என் தகப்பனாருடைய இருதயத்திலே தேவகுமாரன் இருந்தார். ஆனால் இவர் நாத்திகரான போது தேவகுமாரன் இருந்த இடம் வெற்றிடமாக மாறிவிட்டது. அதை வேறு வேறு விவாதங்களை கொண்டும் வேறு வேறு மத கருத்துக்களை கொண்டும் தன்னுடைய அறிவாற்றலை கொண்டும் நிரப்பிவிடலாம் என்று என்னுடைய தகப்பனார் முயற்சி செய்து கொண்டே இருந்தார். ஆனாலும் தேவகுமாரன் இருந்த இடத்தை நிரப்பவே முடியவில்லை. எனவேதான் அவர் தேடல்களோடே திரிந்தார். இப்போதும் மரண தருவாயிலே அவருடைய மனம் எதையோ தேடுகிறது, எதையோ இழந்து விட்டோம் என்ற உணர்வை தந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவர் பேசும் நிலையில் இல்லை. ஒருவேளை இருதயத்திலே விசுவாசிக்கும் நிலையை கர்த்தர் அவருக்கு கொடுத்திருப்பாரோ என்று சொன்னார். நான் தேவகுமாரன், அவர் இருக்கும் இடத்தை வேறு எதாலும் நிரப்ப முடியாது. அவர் வானத்தையும் பூமியையும் உடையவர், சர்வ வியாபகர். அவருக்கு முன்பாக மற்ற எல்லாம் ஒன்றும் இல்லை. ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டு, நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். கொலோசெயர் ரெண்டு இருபத்தி மூணு. இப்படிப்பட்ட போதனைகள் சுய இஷ்டமான ஆராதனையையும் மாயமான தாழ்மையையும் சரீர ஒடுக்கத்தையும் பற்றி ஞானம் என்கிற பெயர் கொண்டிருந்தாலும் இவைகள் மாம்சத்தை பேணுகிறதற்கே ஒழிய மற்றொன்றிற்கும் பிரயோஜனப்படாது. ஆம், கடவுள் நம்முடைய மனதில் இருக்க வேண்டிய இடத்தை பலவிதமான எக்ஸசைஸ்கள், பலவிதமான சிந்தனைகள், சரீர ஒடுக்குதல்கள் இவற்றை கொண்டு ஈடு செய்து விடலாம் என்று முட்டாள்தனமாக இன்றைக்கு கற்பித்தும் அநேகர் அதை பின்பற்றியும் வருகிறார்கள். ஆனால் தேவன் நிரப்புகிற ஒரு இடத்தை வேறு ஒருவராலும் நிரப்பி திருப்திப்படுத்த முடியாது. கடைசி வரை தேடல்கள் நிறைந்தவர்களாக, அடைய முடியாதவர்களாகவே அநேகர் மரித்து போகிறார்கள். ஆம், தமக்கு சொந்தமானதிலே வந்த தேவகுமாரனை அன்றைக்கு அநேகர் ஏற்றுக்கொள்ளாமற் போனார்கள். இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இருதயத்தை தேவகுமாரன் மகிமையினால் நிரப்புவோம். அவருடைய இடத்திலே வேறொன்றையும் வைக்காதிருப்போம். பொருளாசை, ஞானம் என்ற பெயர் பெற்றிருக்கிற விபரீத கருத்துக்கள் இவற்றையெல்லாம் கொண்டு மனதை நிரப்புவோமாகில் அது எந்த வகையிலும் நமக்கு பிரயோஜனப்படாது. எனவே கர்த்தரை அஞ்சுகையாய் அண்டிக்கொண்டு அவருடைய வசனங்களால் இருதயங்களை நிரப்புவோம், அவரை விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.